மாணவர்கள் தகவல் தொழில்நுட்பத்தை ஆக்கபூர்வமான வழியில் பயன்படுத்த வேண்டும். மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் வேண்டுகோள். சங்கர் நகர் சங்கர் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்டம், போதை ஒழிப்பு மன்றம், குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் இணைந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு விழா மற்றும் காலாண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு விழா ஆகிய இரு பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஆ. ரங்கநாதன் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை தமிழ் ஆசிரியர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் வரவேற்றார். தொடக்க உரையை பள்ளி செயலாளர் மற்றும் இந்தியா சிமெண்ட்ஸ் ஆலை முதுநிலை மேலாளர் டாக்டர் இரா. நாராயணசாமி வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என். சிலம்பரசன் காலாண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியரை பாராட்டியும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்தும் சிறப்புரையாற்றினார். போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்து நடத்தப்பட்ட பேச்சு, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி ஆகிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கி பாராட்டினார். போதை ஒழிப்பு மன்ற பொறுப்பாசிரியர் செல்வன் போதை ஒழிப்பு உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். நிறைவாக பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சோ. உடையார் நன்றி கூறினார்.
நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு போதைப் பொருள் விழிப்புணர்வு. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று கூறியிருக்கிறார் திருவள்ளுவர். ஆனால் மனிதனை ஒழுக்கக்கேட்டில் தள்ளுவதில் முதலிடம் இந்த போதைப் பொருளுக்குதான் உண்டு. தன்மானம் இழந்து, தன் உடல் வலு இழந்து, சமுதாயத்தில் தன் மதிப்பு இழந்து வாழும் நிலை போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களுக்கு ஏற்படும். இதனால்தான் திருவள்ளுவரும் உண்ணற்க கல்லை ஊனில் உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார் என்று கூறியிருக்கிறார். மது, சிகரெட், புகையிலை, குட்கா, பான்மார, கஞ்சா, கொகைக்கன், பிரவுன் சுகர், ஹெராயின், அபின் போன்ற பல்வேறு போதைப் பொருட்கள் இன்று பழக்கத்திற்கு உள்ளன.
தற்காலிக மகிழ்ச்சிக்காகவும் நட்பு வட்டாரத்தின் வற்புறுத்தலுக்காகவும் ஒரு மனிதன் போதைக்கு ஆளாகிறான். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி போதைப் பொருள் விழிப்புணர்வு மற்றும் சட்ட விரோத கடத்தலை தடுக்கும் நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். வண்ணமயமாக இருக்கிறது என்பதற்காக நச்சை உண்ணலாமா? அப்படியானால் ஒரு குடம் பால் கெட ஒரு துளி விஷம் போதுமே. அதற்காக மது குடிப்பவர்களை மது பிரியர்கள் என்று அழைப்பது சரியா? அப்படியானால் பாலியல் சீண்டல் செய்பவர்களை பெண் பிரியர்கள் என்று அழைக்கலாமா? கொள்ளை அடிப்பவர்களை பணப்பிரியர்கள் என்று அழைக்கலாமா? இப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாம் தவறு. போதை என்னும் பாதை தவிர், கல்வி என்னும் பாதையால் நீர். போதை பழக்கம் பயன்படுத்தும் கூடியவர்களுக்கு மஞ்சள் காமாலை, கல்லீரல் வீக்கம், வலிப்பு நோய் போன்ற பல்வேறு நோய்கள் இதன் மூலமே ஏற்படுத்துகின்றன. மதுவால் சமுதாயம் வீழ்ந்தது போதும், மாற்றம் ஒன்றே இனி நமது வேண்டும். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாய்மையே நம் வழக்கம், அதனால் வாழ்க்கையை இனிக்கும். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.